ஒரு பக்கம் திரும்பினா வெர்டிகோ வருது, ஒரு பக்கம் திரும்பினா இருட்டுற மாதிரி இருக்குது, ஒரு பக்கம் தலைவலி, காதுக்குள்ள வலி, காதுக்குள்ள டினிட்டஸ் சவுண்ட் இருந்தால் நீங்கள் அதை தனியாக டீல் பண்ண முடியாது. அது சர்வைக்கல்ல இருந்து வர்ற பிரச்சனையாக இருக்குது. Cervicogenic pain, cervical strain, cervical spondylosis, cervical spondylitis, disc bulge, disc protrusion, disc prolapse, brachial neuralgia, இதனால தான் வருது. இதுக்கு தமிழில் என்னன்னா கழுத்தில் ஸ்ட்ரெயின் ஆயிடுது, கழுத்தெலும்பு தேய்மானம், இல்லை டென்ஷன், ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி, அதனால வந்து உள்ளுக்குள்ளே வந்து ஒரு ஒரு கெமிக்கல்ஸில் மாற்றம் நடக்குது. அதை தவிர ஜவ்வு வீங்கி, ஜவ்வு தொத்தி, ஜவ்வு விலகி நரம்பு அழுத்திட்டு இருக்கிறதுனால வருது. இதுக்கு எக்ஸசைஸ் பண்ணால் நல்லாயிடும். இப்படி ரொட்டேஷன் கிளாக் வைஸ் ஏழு, ரொட்டேஷன் ஆன்டி கிளாக் வைஸ் ஏழு, ஷோல்டர் பிரேசிங் எக்ஸசைஸ் ஏழு, elevation one two three four five six seven eight nine ten அந்த மாதிரி ஒரு ஏழு, three one two three four five six seven eight nine ten, three one two three four five six seven eight nine ten. இந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணால் கண்டிப்பாக இது சரியாயிடும். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணுன்னா ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணுன்னா கால் பண்ணுங்கள். நான் பிரகாஷ், ஃபிசியோதெரபிஸ்ட்.